இந்த ஊர் தாம்மா நான் சொன்னதே.
இந்த ஊர் தான் நான் உன்ன நான் பாத்துக்கிறேன்.
வீட்டுல யாருமா?
யார் அது வெளியா?
ஆரம்பி ஆரம்பி.
ஆமா ஆமா ஆமா, இந்த மகளிருக்கெல்லாம் லோன் வாங்கி கொடுக்கறதுல நம்ம தானப்பா முதலிடம். இப்போ கூட ஒரு லட்ச ரூபா வாங்கி கொடுத்து தான் வந்துக்கிறேன். நீ கவலையே படாதப்பா, உங்க பொண்டாட்டின்ட்ட நான் வாங்கி கொடுத்துறேன். அட வட்டியே வேணாம்ப்பான்றேன். நமக்குள்ள என்னப்பா இருக்கு, பத்து பிசா எனக்கு வேணாம்.
எங்க யாருங்க நீங்க?
இருமா, ஆபீசர் பேசுகிறாருல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், நான் பாத்துக்கிறேன் சார்.
நோ, ஏதோ வட்டியே இல்லாத லோனுன்றாரு, உண்மையாவண்ணா?
அட எந்த டாக்குமெண்ட்டும் வேணாம் சார், நீங்க வரீங்க காசு வாங்கிட்டு போயிட்டே இருக்கீங்க, போதுமா?
இருமா பேசுகிறாருல.
டாக்குமெண்ட்டே வேணாவா?
ஏய் யாரு இது?
லோன் கொடுக்குற ஆபீசரா?
அட இது வரைக்கும் பல கோடி ரூபாய் வாங்கி கொடுத்துருக்கேன் சார். தொண்ணூறு லட்ச ரூபாய் இது வரைக்கும் கட்டவே இல்லை. கவர்மெண்டா மானியம் கொடுத்துருது இல்ல.
ஏய் என்னடி கட்டணம் கூட பிரச்சனை இல்லைன்றாங்க.
ஆயோ, நம்ம கூட ஒரு பத்து லட்சம் வாங்கிக்கலாமா?
ஆ கேள் கேள்.
ஆ சரி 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 சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நோ, லிங்க் கேட்டுக்கிறானா?
இருமா பேசுகிறாருல.
ஆ சரி சரி சரி, ஃபார்மாலிட்டிஸா? அது ஒன்றும் இல்லை சார், ஒரு அஞ்சு ரூபா கொடுங்க பார்த்துக்கலாம் சார்.
ஏய் எப்படியோ பத்து லட்சம் வாங்கிடலாண்டி.
ஆமாயோ.
ஆ சரி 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 சரிப்பா, பேசியாச்சு. நம்ம வேணான்னாலும் அஞ்சு ரூபா தரேன்றாங்க,
வரத்தியா சார் வானான்னா வாங்கிக்க வேண்டியது தானே.
அதான் அமுச்சு விட சொல்லிக்கிறேன் ஜிபேல.
ஆ நல்லது சார். இங்க எதுக்கு வந்தேன்னு சொல்லவே இல்லை சார், அது மாதிரி கேட்டுங்கிறாங்க.
வணக்கம்மா.
சார் வணக்கம்.
வணக்கம் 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 சார்.
அது ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுங்க, அது போதும்.
இதோ கொடுக்குறேன் சார். சார் அந்த லோனுக்குன்னு நீங்களே, அது எப்படி சார்?
ஏம்மா லோன் எதுனா உங்களுக்கு தேவைப்படுதாண்ணா?
ஆமாம் சார், ஒரு பத்து லட்சம் வாங்கி கொடுத்தீங்கனாக்கா கரெக்டாக கட்டிடுவோம் சார்.
பத்து லட்சம் தானே?
சார் இருங்க, எந்த நம்பிக்கையில் நீங்க பத்து லட்சம் கேக்குறீங்க?
ஏங்க வீடு வச்சுருக்கோம், என் வீட்டுக்காரர் வேலைக்கு போறது அந்த நம்பிக்கையில் தான் கேட்குறோம்.
அட அவங்க கட்டினாலும் பரவாயில்லப்பா, பார்த்துக்கலாம்ப்பா, எத்தனையோ பேருக்கு நம்ம வாங்கி கொடுத்துக்கிறோம்.
ஐயோ ஐயோ, எனக்கு வைர நெக்லஸ் வாங்கி கொடுண்ணா.
உனக்கு வயர் நெக்லஸ் அஞ்சு லட்சம், எனக்கு கார் அஞ்சு லட்சம்.
மேடம் நீங்க வயல் நெக்லஸும் நீங்க காரம் வாங்கிக்கிங்க, சந்தோஷம்தான். எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்கம்மா.
தண்ணி தானே சார், இதை எத்தனை சார்?
ஏம்மா
ஐயோ மேல வந்துச்சா? ஐயோ புடியா புடியா,
என்னம்மா சோல்டர் மேல போட்டு போற?
அட உடுனா, தண்ணி எடுத்துட்டு வரட்டான்.
இதை எத்தனை வந்துடுறேங்க
சார் வட்டிலாம் ஒன்றும் இல்லைல்ல சார்.
அட வட்டிலாம் எதுவும் நீ கட்ட தேவையில்லப்பா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
சாருக்கு ஏதாவது கவனிச்சிருன்னா
அதெல்லாம் கவனிச்சலாம் சார்.
சார். இந்தாங்க சார் தண்ணி
அப்ப நான் ஓகே.
என்னம்மா டம்ளர்ல தண்ணி கொடுக்குற?
குடிங்க சார். நாங்க ரொம்ப ஏழை, நீங்க கொடுக்குற லோன் வச்சுதான் நாங்க சொம்பு வாங்கினோம் சார்.
கரெக்டாக பாயிண்ட் புடிச்சிடி.
நாங்க கொடுக்குற லோன்ல தான் சொம்பு வாங்கணுமா? அப்போ காரும் நெக்லஸும் வாங்குற நீங்க?
ஃபர்ஸ்ட் லோன் வாங்கி காரும் நெக்லஸ் வாங்குவோம் சார். ரெண்டாவது லோன் வாங்கி சொம்பு வாங்குவோம் சார்.
அப்ப மூணாவது லோன் வாங்கி தட்டு வாங்குவீங்களா?
கரெக்ட், நாங்க ரொம்ப ஏழைன்றதால மூணாவது லோன்ல தட்டு வாங்குவோம்.
குடிங்க சார் தண்ணியா. சார் கொஞ்சமா குடிங்க, அவங்க ரொம்ப ஏழை.
யோ மூஞ்ச பரிதாபமா வையா, அப்பதான் நிறைய லோன் தருவாங்க.
இந்தாம்மா, கொஞ்சோண்டு தண்ணி தான் குடிச்சான், நீங்க வச்சுங்கம்மா. ஏன் இல்லை நீங்க
ரொம்ப நன்றிங்க. லோன் எப்பங்க வரும்?
சாருக்கு பத்தாயிரம் கொடுத்தீங்களா? நாளைக்கே வந்துடும் லோனு.
அட அவங்க ரொம்ப ஏழைப்பா, சாயந்தரமே லோன் வாங்கி கொடுத்துருவோம்.
அப்ப சாயந்தரமா வந்துடும்.
சார் ஏழைன்றதுனால ஏதோ கொஞ்சம் குறைக்க மாட்டீங்களா?
குறைச்சிடலாமா? இதுல போய் என்ன இருக்குதா சார்? கொஞ்சம் குறைங்க சார். பாருமா, உங்களுக்காக சார் எப்படி குறைச்சாரு.
நல்லா குறைச்சாரு.
ஐயோ, குறைச்சது பத்தல பழுதா சார். பெரிய நாய் மாதிரி குறைங்க.
சார் இந்த குறைக்கிறது இல்ல சார்.
அப்ப வெறி நாய் மாதிரியா?
ஏப்பாப்பா நான்லாம் குறைக்கலப்பா, நீ குறை.
எப்பா நீ காசு குறைக்க வேணாம், ஒண்ணும் வேணாம், பத்தாயிரத்தம் தரோம். ஐயோ சாரி சார்.
என்னப்பா இது மேல போட்டு போதுங்க?
எனக்கும் போச்சு உனக்கும் போச்சு, கரெக்டா போச்சு. கம்முன்னு
ரொம்ப ஏழைங்க தாங்க. சாயந்தரம் சீக்கிரமா காசு எடுத்துன்னு வந்துருங்க.
கவலைப்படாதீங்கம்மா, நீங்க ரொம்ப ஏன் எங்களுக்கு தெரியுதா. கொடுங்க காசு.
சார் ஒரு ரெண்டு மணிலாம் வந்துருமா சார்? புஷ்பா படத்துக்கு போகணும் சார்.
புஷ்பா படத்துக்கு போகணுமா சார்? புஷ்பா படத்துக்கு போகணுமா? ரெண்டு மணிக்கெல்லாம் வந்துருமா சார்?
நாங்க ரொம்ப ஏழை, அதனால பால்கனில வாங்கியிருக்கோம்.
பால் கேனில் வாங்கிக்கிறீங்களாமா?
ஏம்மா வந்துடும்மா, ஒன்னே முக்காக்கெல்லாம் வந்துடும், காசு கொடுப்பா.
சரிங்க சார், கண்டிப்பா வந்துடும்ல சார்.
அட வந்துடும்மா, சாட்சிக்கு வேணா அதை எடுத்துட்டு போறோம்.
சாட்சி கதை எடுத்துன்னு போறாங்களா?
எத்து மட்டும் ஒரு
ஏங்க நீங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறீங்களா, அதுக்கு உத்தரவாதம் போகணும்ல, அதுக்கு தான் இது.
இப்ப புரியுது, எடுத்துன்னு போங்க.
ஏமா முதல் லோன் வாங்கி காரம் நெக்லஸ், ரெண்டாவது லோனு சொம்பு, மூணாவது லோன் தட்டு, இந்த மூணு லோனு உடனே நான் வாங்கி கொடுத்துறேன் உங்களுக்கு. வாப்பா, மொதல் வேலையா அவங்க லோன் அரேஞ்ச் பண்றது நம்ம வேலை. வா போ.
ஆ வாங்க சார்.
பா கார் எடுத்து வீட்டை நெத்துனடி.
நான் நெக்லஸ் போட்டுதான் புஷ்பா படத்துக்கு வருவேன்.
ஏண்டா மகனே, புஷ்பா படத்துக்கு டைம் ஆகுது, கிளம்பல.
நெக்லஸும் காரும் வாங்கி தான் போக போறோம்.
நெக்லஸ் காரு என்னடா சொல்ற?
மாமா லோன் போட்டுக்கிறோம், வரப்போகுது ஒன்றரை மணிக்கெல்லாம்.
லோன் வரப்போதா? அவனுக்கு விஷயம் தெரியாதா?
என்ன விஷயம் தெரியாதா?
லோன் வாங்கி தரேன்ட்டு ரெண்டு பேரும் ஊடு ஊட கொள்ளை அடிக்கிறானுங்களா?
என்னப்பா சொல்ற?
ஆமா, டீ கடை பூரா இதான் பேச்சு.
அப்ப நெக்லஸ்
காரு
ஓ
ஏமாந்துட்டோமா?
ஏமாந்துட்டமா?
போச்சா?